Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம் ஒவ்வொரு வாரமாக சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம் பார்க்க போகிறது அவர் நம்மோடு கூட இருப்பவர். அதாவது நம்ம கூடயே இருக்கிற ஒரு ஆண்டவர் அவர். இது நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த காரியம் எடுத்தாலும் சரி, அது தொடர்ந்து சக்ஸஸாக போய்கிட்டே இருந்தால் என்ன சொல்லுவோம்? அட கடவுள் நம்ம கூடயே இருக்கிறாருப்பா, அதனால தான் எல்லாமே சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லுவோம். இல்லை ஏதோ நடக்கலை, ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி டைமில் சே ஆண்டவர் கைவிட்டாரே அப்படின்னு சொல்லுவோம். நடக்குதோ நடக்கலையோ, வாய்க்குதோ வாய்க்கலையோ, சக்ஸஸ் ஆகுதோ ஃபெயிலியர் ஆகுதோ, ஆனால் அவர் நம்ம கூட இருக்கிறார் என்பது கட்டாயமான ஒரு உறுதி. இது வேதத்தில் அநேக எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது அவருக்கு நிறைய பெயர்கள் கொடுக்கப்பட்டது. அதில் முக்கியமானது ஒன்று பார்த்தோம்னு சொன்னால், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்களாக. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பது அர்த்தமா. அதாவது அவர் நம்ம கூடயே இருக்கிறார்னு அர்த்தப்படக்கூடிய ஒரு பெயரை இயேசு கிறிஸ்துவுக்கு பிறக்கும் போது வழங்கப்பட்டது. இன்னைக்கும் சரி, இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்கிட்ட சொல்றாரு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன்னு சொல்லி. உலகமே அழிஞ்சாலும் சரி, ஆனால் அவர் நம்ம கூடவே இருக்கிறார் என்பது கட்டாயமான ஒரு உறுதி. அநேக எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். வேதம் சொல்லுது, இதோ ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லையா, தூங்குறதும் இல்லையா. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவர் நம்ம கூடவே இருந்து நம்ம வழி நடத்தி கொண்டே வராரு. அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், அவர் நம்ம கூட இருக்கிறார்ன்றதை நம்ம என்னைக்கும் மறக்கக்கூடாது. அவர் நம்ம கூட இருக்கிறான்றதை கட்டாய விசுவாசிக்கணும். பழைய ஏற்பாட்டில் பார்த்தோன்னு சொன்னால் தாவீது இருப்பார். ஒரு பெரிய அரக்கன் கோலியாத்து வரான், அவனை வீழ்த்தணும். என்ன சொல்லுவார்? இல்லை, ஆண்டவர் எங்கள் கூட இருக்கிறாரு, நான் அவனை ஜெயிப்பேன். ஒன்றே ஒன்று தான், அவர் கூட இருக்கிறாரு, ஜெயிப்பேன். நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அக்கினியை கடந்தாலும் சரி, எதிர்க்க புயலோ அலையோ எதிர்த்து வந்தாலும் சரி, அவர் நம்ம கூட இருக்கிறாரு, அவர் நம்மளை வழி நடத்துவார் நாம நினச்சோன்னு சொன்னால் எல்லா காரியமும் சக்ஸஸாக முடியும். ஒரு அழகான ஒரு பாட்டு இருக்குது, அதோட ஒரு சரணம் நல்லா அழகாக சொல்லும். என் நெஞ்சமே மகிழ்ந்திரு, பேய் லோகம் துன்பம் உனக்கு பொல்லாப்பு செய்யாதே, இம்மானுவேல் உன் கண்மலை, அவர் மேல் வைத்த நம்பிக்கை அபத்தமாகாது. பேய் லோகம் துன்பம் எதுவும் நம்மளை ஒன்றும் செய்யாது. ஏன்னா இம்மானுவேல் நமக்கு கண்மலையாக இருக்கிறாரு, அவர் மேலே வச்ச நம்பிக்கை கட்டாயம் அபத்தமாகாது. அவரை நம்புவோம், கூட இருக்கிற அவர் நம்மை கைவிட மாட்டார். அடுத்த வாரம் இயேசு யார்ன்றதை இன்னொரு தலைப்பில் சிந்திக்கலாம்.
நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுமே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்தேனை நடத்துவார்.
நாசியில் சுவாசமுள்ள மாந்தரை நம்புவதல்ல தம் ஆலோசனை. கோர பயங்கர காற்றடித்தும் கண்மாலை மேல் கட்டும் வீடு நிற்கும். நெஞ்சமேடி அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார்.